Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்ட டவுட்டு தான். ஏன்னா இப்போ வந்து சமீப காலமாக வந்து இந்த வாராகி அம்மனுடைய வழிபாடு வந்து திடீர்னு ஒரு பிரபலமாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ காலமாக இல்லாமல், அதாவது நம்ம வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சீசனல் காடு வச்சுக்குவோம். ஒரு 4 பேர் அதுக்கு போனாங்கன்னா உடனே மக்கள் வந்து கும்பல் அங்கே போக ஆரம்பிச்சிருவாங்க. உடனே அதோடைய கோவில் வந்து 2 வரும். அந்த கோவிலுக்கு வந்து வருமானங்களுக்காக நம்ம நிறையா பண்ணுவோம். ஸோ இப்படி வந்து சீசனல் காட்ஸ்னு சொல்லலாம். இது கரெக்டாக இதெல்லாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு இதுனா, வாராகின்னு அதாவது ஜோதிடர்கள் பொதுவாக வந்து வாராகி அம்மனை வழிபாடு செய்வாங்க. எதற்காக செய்வாங்கன்னா, வாராகி அம்மனினுடைய வழிபாடு வந்து வாக்கு பலிதம் ஏற்படும் அப்படிங்கிறது தான். ஸோ வாராகி அம்மனை வந்து நீங்கள் அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க இல்லை குறி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க வாராகி அம்மனினுடைய வழிபாடு செய்வாங்க. இப்போ அவங்க அந்த ஜபம், ஒரு மந்திர ஜபம் இருக்குது வாராகி அம்மன். ஸோ அதை நம்ம சொல்ல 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 நமக்கு வாக்கு பலிதம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் வாராகியே. வாக்கு பலிதத்திற்கு வாராகின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அதனுடைய வழிபாடு வந்து வாக்கு பலிதத்திற்காகத்தான் செய்யப்படுகிறதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிடையாது. மாந்திரீகம் செய்கிறாங்க இல்லைங்களா? இப்போ யாருக்காவது நீங்கள் போகிறீங்க, ஜோசியர்கிட்ட போகிறீங்க, செய்வனை வச்சுருக்காங்க, இல்லை ஏவல் இருக்குது, பில்லி சூன்யம் இருக்குது, இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. வைக்கிறது ஒரு விதம், எடுக்கிறது ஒரு விதம். ஸோ சில தேவதைகளை உபாசனை பண்ணுவாங்க. இப்போ ஒருத்தர் வந்து யாராவது ஒருத்தர் அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் ஒரு மந்திரவாதியை பார்க்குறோம். அவர்கிட்ட எனக்கு இந்த குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டியை பிரிச்சிருங்க, இவங்க வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு தேவதையே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி அம்மனினுடைய தேவதைகள் நிறையா இருக்குது. நம்ம சவுத் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மாடன் அப்படின்னு ஒரு தெய்வத்தை கும்பிடுவாங்க. மாடசாமின்னு சொல்லுவாங்க, மாடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேவதை. இப்போ இந்த மாந்திரீகம் செய்யும் பொழுது, இதுக்கான ஹோமங்கள் எல்லாம் செய்யும் பொழுது ஒரு சில தேவதைகளை உபாசனை பண்ணுவாங்க. ஒரு மந்திரத்தை திரும்ப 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 சொல்லி அந்த தேவதையை நம்ம கூப்பிடும் பொழுது, இப்போ நீலாதேவின்னு ஒரு தேவதை இருக்குது, தாக்கினி அப்படின்னு ஒரு தேவதை இருக்குது. இது எல்லாமே வந்து உக்ர தெய்வங்கள். இந்த மாந்திரீகம் செய்யப்படக்கூடிய ஒரு தேவதைகளில் ஒரு ரொம்ப முக்கியமான தேவதைகள் இது. இதில் சின்னமஸ்தா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவும் ஒரு தேவதை தான். அந்த சின்னமஸ்தாவோட ஃபோட்டோ அந்த அந்த தேவத்தை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அப்படியே ரத்தத்தை குடிக்கிற தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு காளியை வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ அதுவும் காளியினுடைய ஒரு அவதாரம் தான். அப்போது ஒரு அழிவு, அந்த சூனியம், பில்லி, மாந்திரீகம் இது சம்மந்தப்பட்டதில் கெடுக்கிறதுக்குன்னு ஒரு தேவத்தையை வச்சுருப்பாங்க, நல்லது செய்கிறதுக்குன்னு ஒரு தேவத்தையை வச்சுருப்பாங்க. இப்போ இந்த சப்தகன்னிகளில் ஒரு தெய்வம் தான் வாராகி. இப்போ சப்தகன்னிகள் எப்படி வந்தாங்க? பரமசிவன், இப்போ காளி வந்து தாக்ஷாயினியாக இருக்கும் பொழுது அவள் மகிஷாசுர மர்தினி அவதாரம் எடுத்தா இல்லையா? அந்த மகிஷாசுர மர்தினியினுடைய அவதாரம் எடுக்கும் பொழுது அவளுக்கு பாடிகார்டு மாதிரி சில சோல்ஜர்ஸ் தேவைப்பட்டது. அவள் போய் அரக்கனை மகிஷனை வந்து அழிக்கிறச்சு அவளுக்கு வந்து அந்த சோல்ஜர்ஸ் தேவைப்படும் பொழுது மகாவிஷ்ணு என்ன பண்ணார், அவரினுடைய ஒரு எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம், அவர்கிட்ட இருந்த ஒரு சக்தியை உருவாக்கி கொடுத்தார் வைஷ்ணவி அப்படின்னு சொல்லிட்டு. இந்திரன் வந்து இந்திராணியை கொடுத்தார், பிரம்மா வந்து பிராமியை கொடுத்தார், முருகப்பெருமான் வந்து கௌமாரியை கொடுத்தார். இப்படி ஒவ்வொரு தேவதையையும் ஒவ்வொருத்தர் வந்து கொடுத்தாங்க. ஈஸ்வரன் சிவபெருமான் கொடுத்தது சண்டா. இப்படி 7 தேவதைகளையும் உருவாக்கி இந்த 7 தேவதைகளும் மகிஷாசுர மர்தினியோட கூட போகிறாங்க அசுரனை வதம் பண்ணுறதுக்கு. இதில் இந்த மந்திரம் பண்ணுறவங்க, இந்த மாந்திரீகம் செய்கிறாங்க இல்லையா, இவங்க ஒரு ஒரு தேவதைகளை வந்து உபாசனை பண்ணுவாங்க. இப்போ இந்த சக்தி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பர்டிகுலராக அந்த தேவதையை உபாசனை பண்ணி வச்சுப்பாங்க. அப்படி தான் இந்த தேவதைகள் எல்லாரையுமே வந்து வணங்கக்கூடிய ஒரு தெய்வங்களாக இருந்தது. இது எல்லாமே காவல் தெய்வங்கள் தான். எல்லை தெய்வங்கள் எல்லாமே உக்ரமாகத்தான் இருக்கும். அந்த உக்ர தேவதைகளுக்கு நம்ம அப்பப்போ அவங்க அந்த ரத்த வாடை தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அதனால தான் காவு கொடுத்து சாமி கும்பிடுறது. ஸோ அமாவாசையில் வந்து அந்த தேவதைங்களுக்கெல்லாம் காவு கொடுக்கும் பொழுது அந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து சக்தி ஊட்டப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அமாவாசையில் இந்த தேவதைகள் எல்லாத்துக்குமே வந்து சக்தி ஊட்டப்படக்கூடிய ஒன்று தான். இதில் நிறையா இருக்குது. இப்போது அந்த கெட்டது செய்கிறாங்க இல்லைங்களா, இப்போ பிரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை ஏவல் செய்யணும் அப்படின்றது, இதுக்கெல்லாம் வந்து இந்த சாத்தானை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. பேய் சொல்கிறோம், பிசாசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பிரம்ம ராட்சசன்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு தீய சக்திகள் எல்லாமே வந்து ஒரு கெட்டது செய்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த கெட்டதுலேருந்து இவங்களை விடுவிக்கணும் இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி வாராகி, பிராமி, இந்திராணி, கௌமாரி இந்த தேவதைகளை வந்து பயன்படுவாங்க. ராஜசாமலா, இப்படி தேவதைகள் எல்லாமே வந்து என்னன்னா இவற்றிலிருந்து அந்த கெடுதலிருந்து வெளிக்கொண்டு வந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிறது. அதனால் இதில் நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. இதை நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கற்றுக்கிறதுனால முழுமையாக அவங்களால கற்றுக்க முடியாது. பாதி பேர் இதில் விட்டுட்டு போயிடுவாங்க, பாதி பேர் இதில் வந்து கை கால் விழுந்து செத்து போயிடுவாங்க.
இந்த மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் நம்ம உண்மையிலேயே தெரிந்தால் மட்டும்தான் அதில் காலை வைக்கணும். இல்லைன்னா அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒன்று. நம்ம செய்யக்கூடிய மந்திர ஜபங்களோ இல்லை செய்யக்கூடிய அந்த தேவதைகளே நம்மளை அடிச்சிரும். அதனால் ஜென்ரலி இந்த மாதிரியான தெய்வங்கள் எல்லாத்தையுமே நாம் எப்படி உபாசனை பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பண்ணணும். இப்போ வாராகி அம்மனை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது ஒரு ப்ரொடெக்டிவ் காட், நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம். சோல்ஜர்ஸ் சொல்கிறோம் இல்லையா, மகிஷாசுர மர்தினியோட காளியோட அவ கூட போகிறவ ராஜராஜேஸ்வரின்னு சொல்லக்கூடியவள் தான் இது எல்லாத்திற்கும் தாய் போன்றவள். நவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விசேஷமாக இருக்கும். வாராகியுமே எல்லை தெய்வமாகத்தான் வழிபட்டாலே தவிர இந்த மாந்திரீகம் மற்றும் காவலுக்காக இந்த தெய்வத்தை உபாசனை பண்ணாங்க. நீங்கள் வந்து தஞ்சாவூரில் வந்து பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு வந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராஜராஜ சோழன் வழிபட்ட அந்த வாராகியை வந்து அங்கே நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த வாராகி அம்மனை ராஜராஜ சோழன் ஏன் அந்த கோவிலுக்கு உள்ள ஒரு காவல் தெய்வமாக வைத்தார்னா, அவர் வேட்டைக்கு போகும்பொழுதோ இல்லை அவர் வந்து ஒரு போருக்கு போகும்பொழுதோ அந்த தெய்வத்திற்கு, எல்லை தெய்வத்திற்கு செய்து விட்டு தான் போவாங்க. நீங்கள் எல்லா இடங்கள்லையுமே பாருங்களேன், இந்த சப்த கன்னிகளாக இருக்கட்டும் இல்லை வாராகியாக இருக்கட்டும், ஊர் எல்லை தெய்வமாகத்தான் அது இருக்கும், ஒரு காவல் தெய்வமாக. அதனால் இப்போ கன்னி பெண்கள் நம்ம புதுசாக வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை புதுசாக வந்து கல்யாணம் ஆகியிருக்கு, அவங்க மேலே காற்று கருப்பெல்லாம் படக்கூடாது அப்படிங்கும்பொழுது வாராகி அம்மன் ஒரு பெரிய மிகப்பெரிய காவல் தெய்வமாக ஒரு சக்தியாக நம்ம கூடவே இருந்து காப்பாற்றும். ஆனால் வாராகி அம்மனினுடைய வழிபாடை முறையாக தெரிந்து கொண்டு அதை வந்து ஒரு தெய்வமாக எடுத்து உபாசனை பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட கேட்டு அது முறைப்படி நம்ம வணங்கினோம் அப்படின்னா ஒரு பெரிய காவல் தெய்வமாக நமக்கு எப்பொழுதும் கூடவே வரும். ஜென்ரலாக வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, 18ஆம் படி கருப்பர் வந்து ஒரு பெரிய காவல் தெய்வம், நீங்கள் கூப்பிட்ட இடத்துக்கு கருப்பர் வருவார்னு. அதே மாதிரி தான் வாராகி அம்மனும். இவங்க எல்லாமே நமக்கு ஒரு தீய சக்தியிலிருந்து காப்பாற்றக்கூடிய தெய்வமாக இந்த தெய்வங்கள் விளங்குகின்றன. இன்றைக்கி இந்த பெண்கள்.com நிகழ்ச்சியில் இந்த தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.